3 முறை வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு வந்து இந்த இடத்துல வரும்போது வந்து எனக்குள்ள ஒரு தாட் திங்கிங், இவர் யார், இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றதால தான் சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர் இன்னைக்கு வந்து படிப்படியாக வந்து வரும்போது வந்து அவருடைய சக்ஸஸ் வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் போயிருக்குதுன்னா அது ஒரு சாதாரண விஷயமா? என் ஃபேஸ்புக்கில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், modi யின் படை வீரன் தான் இருக்கும். முதல் முதல்ல நான் போய் கேள்வி கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என் அம்மாவை பார்த்து கேட்டேன், அம்மா பிஜேபியை வந்து ஏன் வேணாம்னு சொல்றீங்க? முதல் கேள்வியே கேட்டேன். என் சொந்தக்காரங்க கிட்ட போகும்போது வந்து அதெல்லாம் நீ பிஜேபியில் சேரவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிறைய பேர் வந்து வைக்கும் போது வந்து எனக்கு அப்போ வந்து இவங்க சொல்ற பதில் எனக்கு திருப்தியா இல்லை. ஸோ நான் வந்து என்ன ஒன்றுனா வந்து ஒரு ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான வந்து ஒரு ஆளை ஃபாலோ பண்ணணும்னு வந்து முடிவெடுத்தேன். அதனால எதிர்ப்புகள் நான் நிறைய சந்திச்சேன். என் சொந்தத்துல எல்லாம் வந்து யாரும் பேசுறதில்லை, எங்க வீட்டுக்கு வரதை நிப்பாட்டிட்டாங்க. முதல் முதல்ல நான் வந்து போகும்போது வந்து இதே வந்து டி நகர்ல RSS அதுக்குள்ள போகும்போது நாங்கள் போய் உள்ள உட்காரும் போது ஒருத்தர் கூட நீ யாருன்னு என்னை வந்து ஒரு வார்த்தை கேட்கல. நான் வந்து தொழுகை நடத்திட்டு வந்து ஜமாத்தில் போனால் எங்களுடைய ஜமாத்துன்னு ஒன்று இருக்குது. சின்ன வயசுலேருந்து எங்க போகும்போது அப்போல்லாம் பார்க்க போனீங்கன்னா வந்து வீடு வீடாக நாங்கள் வந்து போய் முஸ்லீம்ஸ் வீட்டில் போயிட்டு தொழுகைக்கு வா தொழுகைக்கு வா. ஏன்னா ஆனால் ஒன்று நான் முஸ்லீம்ஸ் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம். RSSக்குள்ளே வந்து போனோம்னா அந்த வேற்றுமையால எல்லாம் கட்டி பூச்சி ஓப்பனாக சொல்ல போனால் ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தூங்கி உங்களுக்கு இன்னைக்கு வந்து சொல்கிறாங்களே பார்ப்பனர்கள், அப்போ வந்து எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் இன்னைக்கு வந்து நான் பார்த்த ஒரே ஒரு பள்ளிக்கூடம்னா RSS பள்ளிக்கூடம் தான். என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க மதம். என்னுடைய பிரைம் மினிஸ்டரும் சொன்னது நீ நீயார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஜி. உங்ககிட்ட இந்த கேள்வி எல்லாருமே கேட்டிருப்பாங்க, எப்படி ஒரு இஸ்லாமியரா இருந்துட்டு நீங்க பாஜகவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது ஒரு மதவாத கட்சியாச்சு, இந்துத்துவ கட்சியாச்சு. இன்ன வரைக்குமே பாஜக மேல இருக்கக்கூடிய இங்க எதிர்கட்சிகள் வந்து என்ன இது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது ஒரு இந்துத்துவ கட்சி, மதவாத கட்சி அப்படின்றாங்க. அந்த கட்சியில எப்படி நீங்க வந்து சேர்ந்தீங்க?
பொதுவாக எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் வந்து நானும் நம்பிக்கிட்டு வந்தேன். இதுதான் உண்மை.
ம்
அதாவது 2014 வந்து பிரைம் மினிஸ்டர் modi வந்து பதவி ஏற்றதுக்கப்புறம் கூட வந்து என்னுடைய நிலைப்பாடு அப்படி தான் இருந்தது.
ம்.
ஆனால் அவர் வந்து 3 முறை வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு வந்து இந்த இடத்துல வரும்போது வந்து எனக்குள்ள ஒரு தாட் திங்கிங், இவர் யார், இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறதால தான். ஸோ modi யை வந்து ஏன் எல்லோரும் வந்து என்னென்னா வந்து அகெயின்ஸ்டாக வராங்கன்னு வந்து எனக்குள்ளார ஒரு கேள்வி. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும், நம்ம படிக்கணும், நம்ம உணரணும். அதுக்கப்புறம் தான் வந்து 2000 கண்டிப்பாக.
அது தப்பா சரியான்னு சொல்லலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்.
ஏன்னா நான் வந்து உண்மையாக சொல்ல போனால் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நான் மைண்டில் எடுக்க மாட்டேன். எல்லாருமே சொல்கிறத கேட்டுக்கிட்டு எனக்கு எது சரி போகிறதோ அதுதான். நான் இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை.
உங்களோட முதல் கட்சியே பாஜக தான்.
முதல் கட்சியே பாரதிய ஜனதா கட்சி. அப்போ வந்து என்னென்னா 2014லேருந்து 2 வருஷம் கிட்டத்தட்ட வந்து பிரைம் மினிஸ்டரை பற்றி பார்க்குறேன். அவருடைய சாதனைகள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவர் இன்றைக்கி வந்து படிப்படியாக வந்து வரும்போது வந்து அவருடைய சக்ஸஸ் வந்து இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் போயிருக்குதுன்னா அது ஒரு சாதாரண விஷயமா?
ஒரு சாதாரண குடிமகன் இந்த நாட்டுடைய. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து குஜராத்லேயும் 3 முறை வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு குஜராத்தில் வந்து முதன்மை மாநிலமாக வேற வந்து கொண்டு இருக்கும்போது, அப்போ இருக்கும்போது வந்து பார்க்க போனால் இப்போ உள்ள கட்சியாளங்களாம் அவரை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இன்றைக்கி அவர் பிரைம் மினிஸ்டராக வந்து அவரை எதிர்க்கிறாங்கன்னு நினச்சிங்க. அப்போ அந்த இடத்துல வரும்போது என்னென்னா, நான் வந்து 2016 என்ன பண்ணுறேன்னா வந்து modi யின் ஆதரவாளர், என்னுடைய என் Facebookல நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், modi யின் படை வீரன் தான் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அவரால் ஈர்க்கப்பட்டு என்ன பண்ணேன்னா, நான் வந்து அவருடைய என்னென்னலாம் வந்து திட்டங்கள் கொண்டு வராங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு 2000 கிட்டத்தட்ட 2 வருஷம் நான் அப்சர்வேஷனில் இருந்தேன்.
ம்.
முதல் முதல்ல நான் போய் கேள்வி கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் அம்மாவை பார்த்து கேட்டேன், அம்மா பிஜேபியை வந்து ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? முதல் கேள்வியே கேட்டேன். பிஜேபி முஸ்லீம்ஸ்க்கு எதிரி அப்படின்னாங்க. பிஜேபி முஸ்லீம்ஸ்க்கு எதிரினா எதை வச்சு சொல்கிறீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு பதில் தெரில. இது உண்மை நான் சொல்கிறது.
ம்.
எல்லாரும் சொன்னது அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தான் சொன்ன காரணம் தவிர வேற எந்த ஒரு ரீசனும் வந்து அந்த இடத்துல எனக்கு குறிப்பிடலை. அதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன்னா என்னுடைய சொந்தக்காரங்க கிட்ட போகிறேன். என் சொந்தக்காரங்க கிட்ட போகும்போது வந்து அதெல்லாம் நீ பிஜேபியில் சேரவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிறைய பேர் வந்து வைக்கும் போது வந்து எனக்கு அப்போ வந்து இவங்க சொல்கிற பதில் எனக்கு திருப்தியாக இல்லை. என்னுடைய நண்பர் அட்வொகேட்டு அவர்கிட்ட வந்து என்னென்னா இதை பற்றி கன்சல்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, அவர் ஒரே வார்த்தை சொன்னார், நீ பிஜேபியில் சேர்ந்தனா உனக்கு உன் குழந்தைங்களுக்கும் உனக்கும் வந்து சாபம் வரும் அப்படின்னாரு. என் நட்பை கட் பண்ணிட்டார்.
ம்.
ஒரு படித்தவர், ஒரு அட்வொகேட்டு, இவரே இந்த இஸ்லாமியர் தான்.
அவர் அட்வொகேட்டும் இஸ்லாமியரா அவரு? ம்.
எனக்கு ஒன்றும் புரியல ஜி, என்ன நம்ம ரொம்ப பெரிய, ஏன்னா கொலை பண்ணுறவன், கொள்ளடிக்கிறவன், ஊழல் பண்ணுறவன், திருடுறவன்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது, அப்போ நான் பிஜேபியில் சேரும்போது அவர்கிட்ட நான் வச்ச ஒரே ஒரு கேள்வி, ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கிறவங்களாம் தூய்மையானவங்களா அப்படின்னு வந்து நான் அந்த இடத்துல கேட்டேன்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போகிறது தான். ஸோ நான் வந்து என்ன ஒன்றுனா வந்து ஒரு ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான வந்து ஒரு ஆளை ஃபாலோ பண்ணணும்னு வந்து முடிவெடுத்தேன். அதனால் எதிர்ப்புகள் நான் நிறைய சந்தித்தேன். என் சொந்தத்துலலாம் வந்து யாரும் பேசுறதில்லை, எங்கள் வீட்டுக்கு வரதை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் எனக்கு அது என்ன பிஜேபின்னா வந்து என் முன்னாடி ஒன்று நல்லதாக பேசுகிறாங்க, என் பின்னாடி போய் எங்கள் அம்மாவையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் ஏற்றி விட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்து நான் போகிற பாதை சரியான பாதை இருக்கிறதால நான் பண்ணேன், நான் விலகி நின்றுட்டேன். இதுதான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் பிஜேபிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மதவாத கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க, மதத்துக்கு எதிரான ஒரு கட்சி கிடையாது. நீங்கள் சொல்கிறது உண்மை. முதல் முதல்ல பிஜேபி வந்து ஆரம்பித்த நோக்கம் இந்துக்களுக்காக தான். ஏன்னா இப்போ வந்து பார்க்க போனால் அதுக்கு உதாரணம் கூட சொல்கிறேன். இங்கே உள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து இன்றைக்கி இஸ்லாமியர் கட்சி, இன்னைக்கு எஸ்சிக்கு கட்சி, எஸ்டிக்கு ஒரு கட்சி, விவசாயம் எல்லாத்துக்கும் வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய கட்சியை வந்து விரிவுபடுத்தணும்.
ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு கட்சிலாம் இருக்கு.
அப்போ வந்து எல்லாரும் அப்படி தான் வந்து பிஜேபியும் வந்தது உண்மை. ஒரு கட்டத்தில் என்னென்னா அங்கே வந்து பார்க்கணும்னா மைனாரிட்டி இது இல்லாமல் இருந்தது. அப்போ ஒரு மைனாரிட்டி கொண்டு வரும்போது, ஏன்னா நீங்கள் ஒரு நேஷனல் கட்சி வளர்ந்து நிற்கும் போது அப்போ அந்த கட்சி என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து விரிவாக்கம் ஆகும்போது இன்றைக்கி பார்க்க போனால் உலகத்திலேயே வந்து அதிக தொண்டர்கள் உள்ள ஒரே கட்சி எதுனா பிஜேபி கட்சி. ஸோ வந்து மதவாதத்துக்குன்னு சொல்லும் போது வந்து ஜி உண்மையாக சொல்ல போனால் ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வந்து எங்கன்னா எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அது பண்ணணும்.
ஓகேங்களா? ஆனால் இங்கே பண்ணுறது மதவாதம் மதவாதம்னு சொல்லும் போது பாபர் மசூதின்னு வந்து இதை வச்சு தான் வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பண்ணதுக்கு நான் மக்களை பார்த்து கேட்குறேன். பாபர் மசூதி விஷயத்தை இப்போ மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லணும்னு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. பட் ஆனால் மக்களுக்கு அது தெரியணும். அது இடிக்கப்பட்ட போது காங்கிரஸ் ஆட்சி. அதுக்கு வந்து என்னன்னா அந்த வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபி ஆளுங்களே இருக்கட்டும். இப்போ நான் கேட்குற அந்த இடத்துல பிஜேபி ஆட்சி இருந்து காங்கிரஸ்ல இருக்கிற ஒருத்தர் பண்ணாங்கன்னா பிஜேபி கண்டிப்பாக என்ன பண்ணும், அவங்கள அடித்து கைகாலெல்லாம் முட்டியெல்லாம் ஒடிச்சிட்டு அந்த அளவு வந்து ஒரு சட்டத்தை வந்து தன் கையில் எடுக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அது பண்ணலை. இது வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு 300-400 ஆண்டு காலமாக வந்து அது வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எந்த ஒரு மத கோயிலையும் எந்த ஒரு கிறிஸ்துவ தேவாலயமோ இல்லை கோயிலோ வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் 1991 வந்து அந்த சட்டத்தை வந்து போட்டாங்க. ஆனால் எக்ஸப்ட் பாபர் மசூதி அது அவருடைய தீர்வை வச்சு எத்தனை முறை வந்து அந்த அரசியல் எத்தனை மாறி மாறி அரசியல் பண்ணவங்க மத்தியில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு வந்து சிந்திச்சவர் யாருன்னா பிரைம் மினிஸ்டர் modi தான். நான் பகிரேன். ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு ஆட்சி கூட போகிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன ஆகும்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது யார் கூட சாதகமாகட்டும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணால் எல்லாரையும் ஒருங்கிணைச்சாரு. இஸ்லாமிய மத தலைவர்களையும் கூப்பிட்டாரு, இந்துக்கள் மத தலைவர்களையும் கூப்பிட்டாங்க, அவங்களோட சிட்டிங் போட்டாங்க. தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வரும் யாருக்கு பாதகமாக வரும்னு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க முன்னாடி வச்சாங்க. ஏன்னா இதுக்கு ஒரு ஏன்னா இது வந்து நான் முஸ்லீம்ஸுடைய பிலீவ் என்னன்னா அங்கே ராமர் வாழ்ந்ததா அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான எந்த ஒரு ஆதாரமும் அந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட் காட்டினா கூட, ஆனால் என்னன்னா வந்து மக்களுடைய அந்த நம்பிக்கையின் பேரில் வந்து தீர்ப்பு வழங்கினாங்க. அதை சந்தோஷமா என் இஸ்லாமியர்களும் வரவேற்கினாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். எனக்கு அது ரொம்ப ஈர்க்கப்பட்டுச்சு. இப்போ நான் கேட்குறேன், அதுக்கப்புறம் என்ன சண்டை ஜி?
300 ஆண்டு கால பிரச்சனையை சுமூகமா முடிச்சு வச்சிருக்கிறார்.
நிச்சயமா ஜி. அப்போ கூட நீங்கள் போகணும். அதாவது தீர்ப்பு வந்து அந்த சைடு வந்து யார் போனாலும் அந்த இடத்துல அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், தயவு செய்து இந்த பட்டாசை வெடிக்காதீங்க, கை தட்டல் பண்ணாதீங்க.
கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒருத்தர் கொண்டாட்டம் இன்னொருத்தருக்கு மனவேதனையை தரும்னு சொல்லும்போது குறிப்பிட்டு சுமூகமாக முடிச்சாரா இல்லையா? நீங்கள் இப்போ சொல்லுங்க ஜி, இது மதவாதத்துக்கு எதிரான கட்சியா? இது மதவாத கட்சியா? நான் மக்களை பார்த்து கேட்குறேன் எந்த விஷயத்துல. ஏன்னா எதுக்கு எத்தாலும் தமிழ்நாட்டில் பார்ப்போம்னா
நீங்க இப்ப போட்டிருக்கிற உடை வந்து காவி கலர் மாதிரி தெரியுது.
ஜி, இது நான் வேணும்ட்டு தான் போட்டேன்.
ம்.
இது எனக்கு ஒரு நண்பர் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
உண்மையாலுமே இந்த உடை போடும் போதெல்லாம் வந்து நான் இதை யோசிச்சு தான் போடுவேன், இவன் ஒரு RSS காரன் அப்படின்னு சொல்லி வந்து அப்படின்னு சொல்கிறாங்க.
சங்கி அப்படின்றது
எனக்கு கேட்குறேன், எந்த குரான்லையாவது வந்து இருக்குதுன்னா நீங்கள் சொல்லுங்க. அதாவது
தமிழ்நாட்டுல இப்ப கருப்பு உடையே போட முடியாது நிலைமை.
சார், நான் அதை தான் வந்து நான் ஆனஸ்டாக கேட்குறேன், எந்த குரான்லையோ எந்த பைபிள்லையோ இந்த உடை தான் அணியணும், இந்த கலர் அணியக்கூடாதுன்னு இருக்குதா? சபரிமலைக்கு போகும்போது கருப்பை போடுறாங்க. ஆனால் இதே ஷியா முஸ்லீம் கருப்பு அணிவிச்சு தான் வந்து அவங்க துக்கத்தை இது பண்ணுறாங்க. அப்போ துக்கம் வந்து கருப்பு எல்லாத்துக்கும் காமனு. இது காவின்னு வந்து எப்படி வந்து இது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நிறத்தில் இல்லை, குணத்தில் தான் இருக்குது. இதை நான் மக்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த காவி சங்கின்னு சொல்லும் போது வந்து இந்த இடத்துல நான் குறிப்பிடணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா RSS பற்றி RSSல வந்து நான் பார்க்க போனால் குறைஞ்சபட்சம் 8 வருஷமாக நான் வந்து பயணம் பண்ணினுக்கிறேன். முதல் முதல்ல நான் வந்து போகும்போது வந்து இதே வந்து டி நகரில் RSS அதுக்குள்ளே போகும்போது நாங்கள் போய் உள்ளே உட்காரும் போது ஒருத்தர் கூட நீ யாருன்னு என்னை வந்து ஒரு வார்த்தை கேட்கல. இது உண்மை. இப்போது எங்களுடைய மசூதிக்குள்ளேயோ இல்லை எங்களுடைய ஜமாத்துக்குள்ளேயோ யாராவது வந்து உட்காந்தாங்கன்னா யார் என்னன்னு வந்து கேட்பாங்க. ஆனால் அதை கேட்கல. இப்போ சர்ச்சில் கூட நீங்கள் வந்து போனீங்கன்னா யார் என்னன்னு வந்து கேட்க, நான் இந்த அடையாளத்தோடு அங்கே போய் உட்காரும் போது வந்து உண்மையாக சொல்கிறேன் ஜி, அதுக்குள்ளே போயிட்டு அவங்க பண்ணுற அவங்களோட கலந்துக்கிட்டு அவங்களோட வந்து அவங்க எந்த அந்த காவி கொடியை வந்து அவங்க இது பண்ணுறாங்களோ அவங்க முன்னாடி நிற்கும் போது ஒரு வார்த்தை கூட கேட்கல. எந்த ஏரியாலேருந்து வரீங்கன்னு கேட்கும் போது அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு சந்தேகத்தோடு தான் போனேன். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்களே உங்கள் மதத்துக்கு எதிருன்னு சொல்லி RSS
அது ஒரு RSSன்றது ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு கூட சொல்லுவாங்க.
உண்மையாலுமே நான் வந்து பொய் சொல்ல விரும்பல. எனக்குள்ள ஒரு இதை வச்சுட்டு அங்கே வந்து போகும்போது அப்போ தினம் தினம் வந்து பண்ணும் போது அந்த இடத்துல வந்து பேசப்படுது ஜி. நான் சொல்கிறது வந்து ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், எதையும் வந்து பார்க்காம கேட்காம அந்த இடத்துல போக நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. அப்போ பார்க்க போகும்போது வந்து இந்த நாடு வந்து அடிமைப்பட்டு வரல, இந்த நாடு வந்து அடிமை வந்து எதிர்த்து போராடிட்டு வந்திருக்குது. இந்த நாட்டுடைய தேசத்துடைய ஒவ்வொரு தலைவர்களை பற்றி வந்து ஒவ்வொரு நாள் வந்து எடுக்கிறது தான் RSS. அதே மாதிரி உண்மையாக சொல்ல போனோம்னா வந்து இன்னைக்கு இருக்கிற போதை கலாச்சாரத்துக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகாதீங்க, நீங்கள் சொல்கிற அந்த சுற்றுச்சூழலை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இது அதுக்குன்னு வந்து அவங்க தானான்னு கேட்டாங்கன்னா அவங்களும் வந்து பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அது RSS உடைய ஏன் அப்படி நான் கேட்குறேன்னா, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா ஜி, நான் எந்த கட்சியும் எந்த அமைப்பையும் தவறாக பேசல. இன்னைக்கு 100 ஆண்டு காலத்தை வந்து நோக்கி வந்து RSS போகும்போது கம்யூனிஸ்ட் அந்த நேரத்தில் வந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் ஒரு காலத்தில் எந்த மாதிரி போராட்டம் நடத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு அப்பேற்பட்ட தலைவர்களை வந்து கம்யூனிஸ்டில் பார்க்க முடியல. ஒரே ஒரு ஆளை வந்து உதாரணத்துக்கு சொல்லலாம், நல்லக்கண்ணு அவர்கள். இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை நெறிமுறையை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இன்னைக்கு கிராஃப் வந்து RSS 100 ஆண்டை நோக்கி இப்படி போயின்னு வந்து இப்படி போகும்போது, ஆனால் கம்யூனிஸ்ட் மட்டும் வந்து என்னன்னா எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து தலைவருங்க குறைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவில் அவங்களுடைய மதிப்பு என்னன்னு வந்து நான் அவங்க தலைவர்கிட்ட அதை கோரிக்கையாக வைக்கிறேன். அந்த தொண்டர்கிட்ட
கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஆ ராசா கூட சொல்றாரு, கட்சியினால வந்து அது வந்து அந்த சித்தாந்தமே அழிஞ்சு போச்சு கட்சி தலைவர்களால அப்படின்னு சொல்லிட்டு கூட.
ஜி அவங்க போராடுற தன்மை போய் இன்னைக்கு வந்து அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தன்மை வந்துச்சு. ஏன்னா இப்போ நான் அதை தான் சொல்லுறேன். நான் கேம்ப் முடிக்கும் போதும் வந்து பார்க்க போனீங்கன்னா RSS camp வந்து நான் பிராத்தமிக் முடிச்சு ஃபஸ்ட் இயர் முடிக்கும் போது நான் தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க.
ஓ, நீங்க கேம்ப் முடிச்சிருக்கீங்களா?
அதாவது இவங்க வந்து ஏன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து மதவாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மதவாதத்தை வந்து பார்க்கணும். நீங்கள் நம்பினா நம்புங்க, ஐயரு, முஸ்லீமு, கிறிஸ்டினு, நான் சொல்லக்கூடாது இவங்க விஷயத்தில் வந்து சொல்கிறாங்களா தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னா அந்த வேறுபாடே அங்கே கிடையாது.
ம் ம் ம்.
ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து வந்து என்னென்னா 15 15 பேருக்கு வந்து வேண்டிய சலுகைகள் அங்கே வந்து என்னென்னா சாப்பிட்றது, புத்தகம் படிக்கிறது, நம்மளுடைய மன அமைதிக்கும் நம்மளுடைய தியானம் பண்ணுறதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, இந்த கேம்பில் 16 நாள் கேம்பில் நீ வந்து பண்ணிவிட்டு நீ என் பின்னாடி ஃபாலோ பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது, நீ எங்களுக்கு சாதகமாக பேசணும்லாம் அவசியம்லாம் கிடையாது, அதை போய் நீ வசிக்கிற ஏரியாவில் அதை வந்து உருவாக்கு.
போதையில்லா கலாச்சாரத்தை கொண்டு வா, மாணவர்களை நல்வழியில் கொண்டு வா. இதுதான் ஜி நான் பார்த்தேன். இதை தான் வந்து நான் வந்து தொழுகை நடத்திட்டு வந்து ஜமாத்தில் போனால் எங்களுடைய ஜமாத்துன்னு ஒன்று இருக்குது. சின்ன வயசுலேருந்து எங்கள் போகும்போது அப்போல்லாம் பார்க்க போனீங்கன்னா வந்து வீடு வீடாக நாங்கள் வந்து போய் முஸ்லீம்ஸ் வீட்டில் போயிட்டு தொழுகைக்கு வா, தொழுகைக்கு வா. ஏன்னா ஆனால் ஒன்று நான் முஸ்லீம்ஸ் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம். ஏன்னா யாரையும் வந்து மத மாற்றம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய இதுலேயும் அது இருக்குது ஜி. ஏன்னா விருப்பப்பட்டு தான் வரணும் தவிர ஃபோர்ஸ் பண்ணி யாரும் வர வைக்கக்கூடாது. இதை நான் எப்படி பார்த்தேன்னா அது RSS-லையும் பார்த்தேன். அதனால தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறது, RSS-குள்ளே வந்து போனால் அந்த வேற்றுமையால எல்லாம் கட்டி பூச்சி ஓப்பனாக சொல்ல போனால் ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தூங்கி உங்களுக்கு இன்னைக்கு வந்து சொல்கிறாங்களே பார்ப்பனர்கள், அப்போ வந்து எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் இன்னைக்கு வந்து நான் பார்த்த ஒரே ஒரு பள்ளிக்கூடம்னா RSS பள்ளிக்கூடம் தான். நான் பெருமைக்கு சொல்ல, இன்னைக்கு என்னுடைய இஸ்லாத்துக்குள்ளே ஒருத்தர் வரணும்னா அவர் வந்து ஒரு இஸ்லாமியராக தான் வர முடியும். நான் அதுக்குன்னு வந்து இதை கம்பேர் பண்ணலை. ஏன்னா அது ஒரு பள்ளிக்கூடம், அது வந்து ஒரு ஒழுங்குபடுத்துகிற இடமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தான் அவங்கவுங்க மதம். என்னுடைய பிரைம் மினிஸ்டரும் சொன்னது நீ நீயாரு. ஏன்னா அதால் தான் வந்து என் வந்து பிரைம் மினிஸ்டர் போகும்போது அந்தந்த இடத்துல போய் முஸ்லீம் தொப்பியை போட்டு வந்து பிரச்சாரம் பண்ணல. ஆனால் என்னன்னா நான் முஸ்லீம்ஸ்க்கு சார்ந்த பிரச்சாரம் வந்து அவர் என்ன இப்போ வந்து போனால் சீக்கியர்கள் அவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது வந்து அவர் கிறிஸ்துவத்தில் போய் என்ன பண்ணுறாரு, அந்த கிறிஸ்துவ மாலை போட்டு அவர் பண்ணலை. நீ நீயாரு, இதுதான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. நீ நீயாரு, நான் நானா இருக்கிறேன். நீ உனக்கு ஏதாவது ஒன்றா நான் வரேன், உனக்கு ஏதாவது ஒன்றா அந்த மாதிரி தான் இங்கே வந்து அந்த இது நடக்கும்போது இது RSS-ல நடக்குது. இன்னமும் நான் RSS-ல தொடர்புல தான் இருக்கிறேன். வார வாரம் ஷாக்காவும் போயின்னு இருக்கிறேன், சாங்கிக்கும் போயின்னு இருக்கிறேன். எதனால் ஒன்று வந்துன்னா அதிகமாக பேச மாட்டாங்க ஜி, செயலில் காட்டு. ஒருத்தர் விமர்சனம் பண்ணால் கூட உண்மையாக சொல்ல போனோம்னா விமர்சனம் பதிலுக்கு பண்ணாததான் சொல்கிறாங்க. பட் நான் யூடியூப்ல வந்து ஏன்னா நான் கட்சியில் இருக்கிறதால வந்து நீங்கள் ஏதாவது ஒரு RSS-ல வந்து ஏதாவது வந்து எதிர்த்து பேசியோ இல்லை இது பண்ணி பார்த்துருக்கிறீங்களா?
அவங்கள திட்டினா கூட கேட்டு தான் போறாங்க.
அமைதி மட்டும்தான் அவங்களுடைய ஆயுதம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, நாட்டுக்கு எதிராக வந்தேன்னா அந்த இடத்துல அவங்க சைலண்டாக இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா நான் இன்றைக்கும் வந்து சொல்ல வரேன்,
அவங்க மதத்தை தூக்கி பிடிக்கிறது கிடையாது, தேசத்தை தான் தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க.
தேசத்துக்கு மட்டும்தான் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து சகோதரர்கள் தான் சொல்கிறாங்க. இஸ்லாமிய நீங்கள் ஏன் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் போய் சொல்லுங்க, வர சொல்லுங்க, நாங்கள் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்களா, தொழுகைக்கு கூட எனக்கு இடம் கொடுப்பாங்க, நீங்கள் தொழுதுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு.
ம், ம்.
உண்மையாக சொல்லிட்டுங்களா, RSS-ல கிளீன் ஷேவ்ஜி, ஆஃப் நிக்கர் போடக்கூடாது.
ம், ம். ம்.
நான் கேட்குறேன், இங்கே இருக்கிறவங்களாம் மரபு மரபுன்னு சொல்கிறேன், அவங்களுக்குன்னு ஒரு இது பண்ணும்போது இன்றைக்கி நான் போகும்போது வந்து எனக்கு தாடியோட என் தொப்பி போட்டு எனக்கு இப்போ ட்ராக் கொடுத்து அதை கொடுத்ததுக்கு வந்து அவசியமே கிடையாது, நீ வெளியே போப்பான்னு சொல்லியிருக்கலாமே.
ம். ம், ம்.
ஏன்னா அந்த மதத்தை அவங்க வந்து மதித்து தொழுகை டைம் ஆயிடுச்சுன்னா போங்க பாய், எங்களுக்காக ப்ரே பண்ணுங்க பாய். நான் கேட்குறேன், இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நேற்று நம்மளுடைய எங்கள் பிஜேபியை சேர்ந்தவர் என்னோட நண்பர் தான் கருணாகராஜன், எப்பயுமே வந்து என்னை வந்து அஸ்ஸலாம் வலைக்கும்.
அவர் ஒரு இந்து தான். நான் இதில் சொன்னேன், நேற்று கூட ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் பார்த்தேன், எப்போ பார்த்தாலும் எனக்கு அஸ்ஸலாம் வலைக்கும் பாயின்னு சொல்கிறாரு. ஆனால் வாலைக்கும் சலாம் நான் சொல்கிறேன். இப்போ நான் பதிலுக்கு ராம் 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 அப்படின்னு சொன்னால் என்ன தவறு ஜி? நான் கேட்குறேன், என்ன தவறு?
ம். ம்.
பார்வை தான் வேற, இறைவன் ஒன்று தான்.
ம்.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்துலாம் இல்லை. சிந்தனைகளும் செயலும் நல்லா இருந்தால் போதும் ஜி. தயவு செய்து இனிமேல் வந்து மதவாத கட்சியை வந்து தயவு செய்து சொல்லாதீங்க பிஜேபிக்கு. அது சொல்கிற தகுதி உண்மையிலுமே சொல்லப்போனால் இங்கே இருக்கிற யாருக்குமே கிடையாது. மதம் பற்று என்னன்னா, நீங்கள் யாராவது ஒன்றுனா நீங்கள் RSSல வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுங்க. நான் வேண்டாம்னு சொல்ல வரல.
அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாஜக வந்து இந்தியாவை இந்து நாடா மாற்ற போகுது அப்படின்றத கூட சொல்றாங்க. அது வந்து பாஜக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இந்தியாவை இந்து நாடா மாத்தினா நீங்க அதை ஏற்பீர்களா? அதே மாதிரி இந்தியாவை பாரத் அப்படின்னு சொல்றாங்க, பாரதம் அப்படின்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்துன்னு சொல்றது வந்து மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க, எல்லாருக்கும் என்ன புரிதல்னா, இது வந்து என்ன, இது ஒரு ஜாதி அப்படின்னு வந்து கிரியேட் பண்றாங்க. ஹிந்துன்னு சொல்ற வந்து முஸ்லீமோ கிறிஸ்துவனோ சீக்கோ வந்து எல்லாரும் சேர்ந்ததான் ஹிந்து. அது ஆக்சுவலி போனால் ஹிந்துஸ்தான். தயவு செய்து ஒன்று பார்க்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்னன்னா வந்து இவங்களுக்கு வந்து சிவிலைசேஷன் போய் படிக்க சொல்லுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த நாட்டுக்கு வந்து போராடும் போது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி போராடினானுங்க நான் கேட்குறேன். ஹிந்துன்னு சொல்லி வார்த்தை இருந்ததா இதுக்கு முன்னாடி? ஆரியனு திராவிடனு இந்த மாதிரி தான் இருந்தாங்க, சத்திரியனு இந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. தயவு செய்து ஒன்று ஒன்று சொல்ல சொல்கிறாங்க. மதம் எதுலேருந்து வந்தது, எப்படி வந்தது? இன்னைக்கு மதம் வந்து தோன்றது வந்து மேற்கிந்திய சைடில் தான் வந்து, அதாவது ஓப்பனாக சொல்லுவாங்க துலுக்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு துலுக்கன்னா கோவம் வரும். துலுக்கம் வந்து என்னன்னா ஒரு மாதிரி இல்லை, துருக்கியிலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் வந்து அது மாறுபட்டு மாறுபட்டு துலுக்கன்னு வந்து வந்தது தவிர, ஆனால் நம்ம வந்து இந்த நாட்டில் பிறந்த இந்த மண்ணு நம்மளது.
ம். ம்.
இன்னைக்கு வந்து நான் கேட்குறேன், இன்னைக்கு ஹிந்துஸ்தான்னா இந்துக்கள் அதிக வாழ்கிற நாடு எந்த நாடு ஜி? இந்தியா. வேற எந்த நாடு ஜி இந்துஸ்தான் அதிகமாக? இன்னைக்கு பங்களாதேஷ் எடுத்துங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்னைக்கு நேபாளில் வந்து அதிக இந்துக்கள் இருக்கிறாங்க. வேற நீங்கள் இந்த இந்தியாவை விட்டு வெளியில் போனீங்கன்னா முஸ்லீம் நாடுகளும் கிறிஸ்துவர் நாடுகள் தான் ஜி. நான் சவுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். சவுதியில் போயிட்டு வந்து நீங்கள் வந்து பார்க்க போனால் இங்கே இருக்கிற முஸ்லீமை மதிக்கிறானான்னு கேட்க சொல்லுங்கள்.
ம். மதிக்கிறது இல்லையா?
பாகிஸ்தானில் போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்தியன் முஸ்லீம் சொல்ல சொல்லுங்கள். போயிட்டு வந்து உங்களை கேளுங்க.
ம். ம்.
அவனே என்ன சொல்லுவானா, ஹிந்த்.
ம்.
அந்த சவுதி நம்மளை கூப்பிட்றது ஹிந்து.
ம்.
அவன் முஸ்லீம் நம்மளை கூப்பிட மாட்டான், அவன் நம்மளை கூப்பிட்றது ஹிந்து. ஏன்னா நான் வந்து என்னன்னா இந்தியாவில் இருக்கிறதால வந்து அவங்கள போகிறதுக்கு இந்து முஸ்லீம் தான் அவனே கூப்பிட்றான் தவிர, இது போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும்.
ஓ. ஓ.
இன்னைக்கு வந்து நாடு வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, இந்து நாடுனால ஆல்ரெடி இது இந்து நாடு தான், இதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் சொல்கிற அதே முஸ்லீம் சமுதாயம் 3% 5%லேருந்து இன்னைக்கு 18% வந்திருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இது சுதந்திரமா?
நான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதிக சதவீதமாக இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லியிருந்தா அவங்கெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கணுமே. இன்னைக்கு பாகிஸ்தானில் போனால் 12% முஸ்லீம்ஸ் வந்து இன்னைக்கு 1% 2% தான் இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க எங்கே போயிட்டாங்க? நான் மக்களை பார்த்து கேட்குறேன், தயவு எங்கே போயிட்டாங்க?
இந்துக்கள் பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்கள் வந்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனா இந்தியாவில இருந்த முஸ்லிம்களோட சதவீத எண்ணிக்கை கூடியிருக்கு.
தயவு செய்து வந்து ஒன்னே சொல்கிறேன், அதாவது படித்தவன் மூளை இருக்கிறவன் வந்து சிந்திக்கணும். முஸ்லீம்களுக்கு எதிரான நீ வந்து இன்னைக்கு என் நாட்டில் உட்காந்து பாகிஸ்தான் வாழ்கணும் அப்படின்னு எனக்கு கோவம் வருமா வராதா? நான் கேட்குறேன். என் ஊரில் சாப்பிட்டு என் ஊரில் நீ தங்கி உன் பசங்களை என் இதுலலாம் படிக்க வச்சுட்டு நீ வந்து வேற நாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் போனால் குட்டி பாகிஸ்தான் சொல்லி கேரளாவை சொல்கிறாங்க. இன்னைக்கு குட்டி பாகிஸ்தான் பார்த்தா வந்து இன்னைக்கு ராணிப்பேட்டில் வந்து சொல்கிறாங்க. அது எப்படி அலோவ் பண்ண முடியும்? இது நம்ம நாடுன்னு அந்த உணர்வு. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா, இது இஸ்லாமியர்களும் நல்லா தெரியும். ஒரு சில கருப்பாடுகள் தான் அந்த வந்து எடுத்து இது பண்ணுறாங்க ஜி. அதனால வந்து இதை தயவு செய்து வந்து இது இந்து நாடு இந்து நாடுனா சரி சரி இந்து நாடு ஆயிடுச்சுன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? நான் கேட்குறேன், எங்களெல்லாம் அனுப்பிச்சிடுவீங்களா ஜி? நீங்கள் வர்த்தகம் எந்த அளவு இன்னைக்கு பண்ணுறாங்க ஏஞ்சி? எப்படி எல்லாரும் என்ன சொன்னாங்க? எல்லாரும் இதை உண்மையாக
இல்ல, modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இஸ்லாமியர்லாம் வெளிநாட்டுக்கே கடத்தப்படுவாருன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை இஸ்லாமியர்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு?
ஜி சிஏ சட்டத்தில் வந்து அதை வச்சு தானே ஜி அரசியலே பண்ணாங்க. என்ன அரசியல் பண்ணாங்கன்னா வந்து உங்கள் அப்பா உங்கள் தாத்தா உங்கள் அவங்களெல்லாம் கேட்டாங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்க்கணும் பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் கூட போட்டு தர மாட்டாங்க. என் பர்த் சர்டிஃபிகேட்லேயும் வந்து முன்னாடி பேர் இல்லை. அதை நீங்கள் வேணால் பார்க்கணும். ஏன்னா பேரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க வந்து 40 நாள் கழிச்சு வைப்பாங்க, 30 நாள் கழிச்சு வைப்பாங்க. அதனால் பர்த் சர்டிஃபிகேட் வந்து இது பண்ணும்போது அப்போ அந்த யார் பேர் வேணாலும் பண்ணக்கூடிய அப்போ சிஸ்டம் இருந்ததில்ல. உடனே வந்து சிஏ சட்டம் உள்ளே கொண்டு வந்துச்சுன்னா நான் கேட்குறேன், இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து 79 வயசு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு மேலே வந்து 90-100 வயசில் எத்தனை பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில்? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. வந்தா இப்போ என் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா அந்த காலத்துடைய எஸ்எல்சி படிச்சவங்க, எங்கள் அம்மாகிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்குது. இப்போ என் அம்மாகிட்ட ரெக்கார்டு இல்லைன்னா அப்போ எங்கள் அம்மா வந்து சட்டத்துக்கு புறமா வந்து குடியேறினாங்களா? ஸோ 79 வயசு ஆள் இங்கே இருக்கும்போது வரைக்கும் ஒரு ரெக்கார்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். ரெக்கார்டு இல்லாமல் எவனும் இருக்க வாய்ப்பே கிடையாது. என்னாச்சு இப்போ அதை அடுத்த மாதம் தான் 80 வயசு. இப்போ 80 வயசுல இருக்கிறவங்களுக்கு ரெக்கார்டு இருக்குதுன்னா அதுக்கு மேலே என்ன 10 வருஷம்னு சொல்லும் போது வந்து இப்போ அவனுக்கு வந்து பேரன் குழந்தை பார்த்தும் போது என்ன பண்ணுவாங்க, அப்போ வந்து எங்களை வச்சு தான் அவன், ஏன்னா 90 வயசுல அவனா துப்பாக்கி ஆச்சு பிடிக்க போகிறான், இல்லை 95 வயசுல வந்து அவன் வந்து குழு அமைச்சிட்டு வந்து எதிராக போராட சொல்ல போறானா? முதல்ல பேசுகிற சக்தியே கிடையாது ஜி. தயவு செய்து வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து என்னன்னா பாலிடிக்ஸ் எந்த அளவு பண்ணணுமோ அந்த அளவு வந்து இஸ்லாமியர்கள் வந்து பயமுத்தணும்னு நினைச்சாங்க. அதில் குறிப்பாக வந்து போனால் ஒரு சில அமைப்புகள் வந்து இதோட வந்து தொடர்பு இருக்குது, வெளிநாட்டு சதியோட வந்து அது தொடர்பு இருக்குது. இது நம்ம இஸ்லாமியர் அதாவது என்னன்னா மூழ்த்தி கொள்ளணும். ஏன்னா அவங்க பின்னாடி பின்பற்றாதீங்க, இதனால் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாயிடும். அதனால் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்தாருன்னா மறுபடியும் சொல்கிறேன், 140 கோடி மக்களுக்கு தான் வந்து இது பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் உங்களை பார்த்து கேட்குறேன், இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்த சட்டமோ இல்லை இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்த நலத்திட்டங்களோ வந்து பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்கிறாரா?
இல்லை இந்துக்களுக்கு ஏதாவது வந்து சதவீதம் கூடியிருக்கிறாரா? ஆனால் அரசியல் பண்ணுறது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் வந்து ஓபிசிக்கு இத்தனை ஓணும், எஸ்சிக்கு இத்தனை ஓணும், எஸ்டிக்கு இத்தனை ஓணும், முஸ்லீம்களுக்கு இத்தனை ஓணும்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டேன்னா வந்து இன்னைக்கு சொல்கிற சில இதெல்லாம் வந்து பார்ப்போம்னா, இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா யாரெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள்னு சொன்னாங்கன்னா இன்னைக்கு அவங்களாம் முன்னேற்றமாக வந்துட்டாங்க ஜி. யாரெல்லாம் முன்னேற்றம்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் வந்து பின்தங்கி போயிட்டாங்க. இது உண்மை. ஸோ வேலை வாய்ப்பு என்ன வந்து வந்து கேட்டாங்கன்னா வந்து அது எந்த பிரிவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஓபிசியாக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், இல்லை சிறுபான்மையாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற இந்த அரசாங்கம் வந்து வேலை கொடுக்கணும். இதை தான் நான் கோரிக்கை வைக்கிறேன். இதனால் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுறோம்லாம் ஒழிவாங்க. இது தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும்.
திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதுசா ஒரு பிரச்சனை உண்டாயிருக்கு. இதற்கு முன்னாடி தான் பார்க்கும்போது சென்னிமலை வந்து கல்வராயன் மலைன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் மிஷினரிகள்லாம் ஒரு பிரச்சனை அங்கே உண்டாச்சு. இந்த பிரச்சனைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்றதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் சின்ன வயசுல வந்து ஒரு பாட்டு மட்டும் கேட்டேன், திருப்பதி குன்றத்தில் சம்திங், எனக்கு வரி வேலை
ஆமா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
புரியுதுங்களா? இது வந்து நான் வந்து உண்மையாலுமே சொல்ல போனால் நான் 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸில் கேட்ட பாட்டு. அதாவது வழிபாடு தலங்கள் வந்து என்ன ஒன்றா இது வரைக்கும் வந்து அந்த இடத்துல வந்து தர்காவே இருந்தாலும், ஏன்னா அது வந்து முருகர் மலைன்னு வந்து சொல்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் வந்து தர்காவுக்கு போயிட்டு வரவங்க போயிட்டு வராங்க. ஏன்னா நான் உண்மையிலுமே சொல்ல போனால் அந்த இடத்துக்கு நான் போனது இல்லை ஜி. ஏன்னா போகாமல் ஒரு இடத்துல வந்து போய் நம்ம வந்து இங்கேருந்து இங்கே உட்காந்துட்டு பேப்பரில் படிச்சுட்டு நியூஸை பார்த்துட்டு அது எப்படி ஏன் ஜாதிக்காரன் அங்கே இருக்கும்போது அப்படின்லாம் வந்து கொடை பிடிக்கிறதுக்கு நாள்லாம் கிடையாது. இது வரைக்கும் என்ன வந்து சம்பிரதாயத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் தர்கா இருந்தால் தர்காவுக்கு போங்க, வேண்டுதல் பண்ணுங்க. உங்களை இது வரைக்கும் யாரும் தடுத்ததே இல்லையே இத்தனை வருஷத்தில். இன்னைக்கு முருகர்னு சொல்லும் போது வந்து அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சு பலி அங்கே கொடுக்குறாங்களா? ஏன்னா வந்து இப்போ என் மதத்தில் என்ன வழிபாடோ அதை தான் நான் பின்பற்ற போகிறேன். இதுதான் வந்து நான் இந்துக்களுடைய வழிபாடும். இப்போ அதை வந்து விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு நீ போய் ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு சொல்கிறது வந்து இதற்கு பின்னாடி யாருடைய சதி இருக்குது? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியலுக்காக வந்து இங்கே வந்து அவங்க கையில் இருக்கிற ஒரே ஒரு ஒன்று ஜாதி, இன்னொன்று வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த மாதிரி சுயலாபத்துக்காக வந்து இவங்க வந்து என்ன மாதிரியெல்லாம் வந்து அரசியல் பண்ணணும்னு வந்து ஏன்னா டைவர்ஷன் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் வந்து இது. இப்போ அதை வந்து கொண்டு வந்துட்டு பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்கணும் டைவர்ட்டை எப்படி கொண்டு வந்தாங்க பாருங்க. இப்போ அந்த இடத்துல வந்து போனால் இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்துறாங்க, இங்கே வந்து முஸ்லீம்கள். இதுதான் நோக்கம். இவங்க ரெண்டு பேரும் மோத விட்டுட்டு நடுவில் இருக்கிறவங்க வந்து குளிர் காயறதுக்காக தான். நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன் என்னன்னா, அந்த இடத்துக்கு நான் வந்ததில்லை. அந்த ஊர் மக்கள் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, அங்கே வந்து இன்னைக்கு வந்து இந்துவோ முஸ்லீமோ சகோதரர்களாக தான் ஊர் சைட்ல நிறைய பழகுறாங்க ஜி. அவங்க உட்காந்து பேசிட்டு வெளியிலேருந்து இருக்கிற மாவட்டத்தில் சேர்க்காம இருந்தாவே போதும், இந்த பிரச்சனை தீர்வுக்கு வந்துடும். எவனையும் வெளியிலேருந்து வரக்கூடாது. அந்த ஊர் மக்களே உட்காந்து அவங்களே இந்த பிரச்சனைனா இப்படின்னு சொல்றதுக்கு அந்த பிரச்சனை தீந்துரும். அதை வந்து யூடியூப்ல போட்டு, பேப்பரில் போட்டு, நியூஸில் போட்டு, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்து இந்தியா வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு வந்து சொல்கிறாங்களே. இப்போ வந்து நான் என்ன கேட்குறேன், இப்போ போராடி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என்ன உரிமை உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டது? என்ன உரிமை தமிழ்நாட்டை பறிக்கப்பட்டது? ஏதாவது சொல்லுங்க ஜி பார்ப்போம்.
அந்தந்த தர்காவில் வந்து பார்ப்போம்னா, இன்னைக்கு தர்காவில் உண்மையாலுமே சொல்ல போனால் இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து குரானில் வந்து தர்கா வழிபாடு கிடையாது.
ம்.
ஆனால் இருந்தாலும் நான் தர்காவுக்கு போகிறேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய அம்மா வந்து என்ன அந்த வந்து என்னன்னா வந்து நபிகள் நாயகத்தை வழிபட்டு அவர்களுடைய இதுவாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வந்து அந்த அதோடைய ஜீவ சமாதி மாதிரி, அதான் இறந்துட்டதுக்கப்புறம் வந்து அந்த சமாதி வச்சுட்டு அங்கே போய் நாங்கள் இறைவன் அவர் கும்பிடலை, அந்த இறைவன் கிட்ட வந்து எங்களுக்காக வந்து முறையிடுங்க, அது கூட இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, பிலீவ் தான். ஏன்னா சவுதிக்கு போகாத வரைக்கும் அவன் தர்காவுக்கு போன ஆளாக தான் இருப்பான்.
ம்.
சவுதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் தர்காக்கே வந்து ஒதுக்குறவனா இருப்பான். ஏன்னா அவங்க நிலைப்பாடு அங்கே போனோன்னே ஆஹா இல்லை நம்ம ஒன்லி அல்லாஹ் தான் நம்ம இது பண்ணணும், இதெல்லாம் கிடையாதுன்னு வந்து நான் கேட்டால் கோச்சிக்க வேணாம். மெக்கால இருக்கிறது என்ன?
ம்.
நபிகள் நாயகம் வாழ்ந்த அந்த இதுதானே, புரியுதுங்களா?
ம்.
அதனால் பார்க்குற பார்வை தான். ஏன்னா எங்கேருந்து அதான் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, 5 வேளை நான் அந்த படத்தில் வரும் ஒரு டைலாக், நான் 5 வேளை குளிக்கிறேன், 5 வேளை இது பண்ணுறேன், ஆனால் கடவுள் எனக்கு வந்து தரிசனம் கொடுக்க மாட்டேன்றாரு, ஆனால் உனக்கு எப்படிடா கொடுத்தாருன்னா கடவுளே வந்து விருப்பப்படுறது எண்ணமும் செயலும் நல்லா இருந்தா.
இப்போ எங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி வந்து நாங்க பலி கொடுக்கறது உண்டு. ஓ, நீங்க வணங்கக்கூடிய இடங்கள்ல ஆடு கோழிகளை வந்து பலி கொடுக்கறது உண்டாஜி?
ஜி அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஏன்னா அதுதான் நான் வந்து வந்து சொன்னேன், எங்களில் வந்து அந்தந்த வழிபாடுகளில் இருக்கிறது தான் இது பண்ணுறாங்க.
ம்.
திடீர்னு எடுத்து வந்தது அதுதான் குறிப்பிட்டேன்.
ம்.
அதை தான் சொல்ல வரேன். இந்த தர்காவில் வந்து வரது பார்க்க போனால் நான் முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக வருவாங்க, முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம். ம்.
இந்த மாதிரி போனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு
நான் முஸ்லீம்ஸ்ன்னு சொல்றீங்களா? அது யாரை சொல்றீங்க?
ஜி. பொதுவாக வந்து போனால் எனக்கு வந்து இந்த இந்து கிறிஸ்டின்னு ஒன்று எனக்கு வந்து பிரித்து பேசுறதுக்கு வராது ஜி.
ம். அவங்க ரெண்டு பேரையும் சொல்லுங்க.
நான்லாம் வளர்ந்தது எப்படின்னா ஓமந்தூரார் அரசினர் வளாகத்தில் வந்து எங்களுக்கு வீடு வந்து ஒரு 150 வீடுங்க இருக்குது. அந்த இடத்துல வந்து முஸ்லீமே வேறுபாடு பார்க்கல, கிறிஸ்துவனும் வேறுபாடு பார்க்கல, இந்துவும் வேறுபாடு பார்க்கல. பொங்கல் வந்தால் எங்கள் வீட்டுக்கு கரும்பு பொங்கல் வரும், நல்லா சாப்பிடுவோம். ரம்ஜானுக்கு பிரியாணி நாங்கள் கொடுப்போம், அவங்க நல்லா சாப்பிடுவோம். நான் வந்து உண்மையாலுமே இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஜாதியை பற்றியே கேள்விப்படுறேன், இந்த சமூகத்தை பற்றி கேள்விப்படுறேன். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு நாள் கூட உண்மையாலுமே சொல்ல போனால் என்ன வேணா வச்சுக்கோங்க, கட்டி பூச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்துட்டு மண்ணில் பெறலுவோம். அந்த வாழ்க்கை தான் என் வாழ்க்கை.
மாமா மச்சானா பழகிட்டு இருப்போம்.
உண்மைஜி. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நடக்குது. ஊர் சைடு கூட வந்து பார்ப்போம்னா நான் வந்து பார்க்குறேன் நிறைய நிறைய இதெல்லாம் நடக்குது. ஆனால் வந்து என்னென்னா வந்து சிலர் வந்து பிலீவ், நான் அந்த பிலீவுக்குள்ளே போக விரும்பவில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்துக்கள்லேயே வந்து போய் நீங்கள் கேட்டதால சொல்கிறேன், அவங்களுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க, இது பண்ணுறது அவங்கவுங்க பிலீவ் வந்து ஒவ்வொரு இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்ஸில் ஷியா இருக்கிறாங்க, ஸோ சுன்னி முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, ஸோ உங்களுக்கு வந்து போரா முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க அவங்கவுங்க வழிபாடு. ஆனால் எல்லாருமே அவங்களாம் ஏன்னா அல்லாஹ் தானே வழி நோக்கி பண்ணுறாங்க. இப்போ போரா முஸ்லீம்ஸில் ஃபோட்டோ வந்து அவர் குருநாதர் ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அப்போ என்ன அவங்க சொல்லுவாங்க, விமர்சனம் பண்ணுறோம் விமர்சனம் பண்ணுவான். ஆனால் என்ன ஒன்றுனா வந்து வந்து தயவு செய்து இல்லை தலையிடாதீங்க, அவ்வளோதான் நான் வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு விருப்பப்படுறேன். மற்றபடி வந்து எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது. மக்கள் ஒன்றா இருந்தால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சில அல்ப அரசியல் பண்ணுறவங்க தான் வந்து நான் இது எல்லாமே பதிலாக வைக்கிறேன். பிரிவினை ஏற்படுத்தணும்னு நினச்சா ஒருபோதும் நடக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.